வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இரவில் நல்ல தூக்கம் வேண்டுமா? அப்ப இந்த உணவுகளை சாப்பிடுங்க. சிலர் இரவில் தூக்கம் வராமல் அவஸ்தைப்படுவார்கள். இந்நிலை நீடித்தால் உடலில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே ஒருவர் தூக்கம் வராமல் அவஸ்தைப்பட்டு வந்தால் உடனே அதற்கான தீர்வு என்னவென்று கேட்க வேண்டும். ஒருவருக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு மணி நேர தூக்கம் அவசியம். அந்த தூக்கம் கிடைக்காமல் போனால் மன அழுத்தம், முகப்பரு, சோர்வு, மனச்சிதறல், மன இறுக்கம் போன்றவை சந்திக்க வேண்டியிருக்கும். இங்கு இரவில் நல்ல தூக்கத்தை பெற உதவும் உணவுகளை பற்றி காணலாம். அவற்றை தெரிந்து கொண்டு அந்த உணவுகளை தினமும் உட்கொண்டு வர நல்ல தூக்கத்தை பெறலாம். தயிர். தூக்கமின்மை பிரச்சனைகளுக்கு தயிர் நல்ல தீர்வை வழங்கும். தயிர் செரிமான மண்டலத்தை சீராக செயல்பட உதவுவதோடு உணவில் உள்ள உடலுக்கு வேண்டிய அத்தியாவசிய சத்துக்களை உறிஞ்சவும் உதவும். ஒருவர் தூக்கமின்மையால் அவஸ்தைப்பட்டால் ஒரு நாளைக்கு மூன்று கப் தயிர் உட்கொள்ள அந்த பிரச்சனை நீங்கும். குங்குமப்பூ. குங்குமப்பூவும் தூக்கமின்மை பிரச்சனைக்கு தீர்வளிக்கும். அதற்கு இரவில் படுக்கும் முன்பு பாலில் சிறிது குங்குமப்பூ சேர்த்து தினமும் குடிக்க நல்ல தூக்கம் வரும்.
T V dot com.
வாழைப்பழம். வாழைப்பழம் தூக்கத்தை வரவழைக்கும் ஒரு பொருள். இதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் தூக்கத்திற்கு காரணமான அமினோ அமிலமான ட்ரிப்டோஃபைனும் உள்ளது. மேலும் வாழைப்பழத்தை உட்கொண்டால் நியூரான்கள் அமைதியடைந்து இரவில் மூளையில் செயல்பாடு குறைய ஆரம்பிக்கும். ஆகவே இரவில் தூங்கும் முன்பு ஒரு வாழைப்பழத்தை உட்கொள்ளுங்கள். பாதாம். பாதாமில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் வளமாக உள்ளது. இவை தசைகளின் ஆரோக்கியத்திற்கும் இரவில் நல்ல தூக்கத்தை பெறவும் உதவும். எனவே தினமும் ஒரு கையளவு பாதாமை உட்கொண்டு வாருங்கள். தேன். தேனில் தூக்கத்தை வரவழைக்கும் அமினோ அமிலமான ட்ரிப்டோஃபைன் உள்ளது. எனவே இரவில் ஆழ்ந்த உறக்கம் வேண்டுமானால் தூங்கும் முன்பு ஒரு டேபிள் ஸ்பூன் தேனை வெதுவெதுப்பான பாலுடன் சேர்த்து பருகுங்கள். சீரகட்டி. ஆயுர்வேதத்தில் சீரகம் தூக்கமின்மைக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஒருவர் தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டால் இரவில் நீரில் சீரகத்தை போட்டு கொதிக்க வைத்து தேன் கலந்து அதனை பருகி வர இரவில் நல்ல தூக்கம் கிடைக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.